Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 BY 9603 Bolero pickup FB DI engine 2016 model, மேல்கட்டு வண்டி, 8.25 அடி தொட்டி வண்டி வந்து 2016 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். தருமபுரி மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டிக்கு வந்து ரெக்கார்டு வந்து எஃப்சி 12 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸ் உங்கள் பேர்லேயே உங்கள் ஆதார் கார்டு போட்டு பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியில் டயர் கண்டிஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வண்டியை நல்லா தரவாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost வண்டி வேணும் அப்படின்னா முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணி கொடுப்போம். தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பண்ணி கொடுக்குறோம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், தொட்டியெல்லாம் பாருங்கள், ஸ்டெப்னி டயரோடு இருக்குது. பம்பர் பாருங்கள், காரோட பம்பர் நினைக்கிறேன். வண்டி நேரில் வந்து பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த பிக்கப்போட ரேட்டு வந்து 6,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ எதுவுமே கிடையாது. நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். 6 லட்சம் ஃபைனலாக கேட்குறாங்க. நேரில் வந்தால் அதையும் உடச்சி சின்னதாக பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque, address எல்லாமே கரெக்டாக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 5 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். ஃபைனான்ஸ் வசதி அப்படிங்கிறது ஃபைனான்ஸ் கிடைக்கிறது உங்களுடைய ஃபுல் டீட்டெயிலை பொறுத்து தான். அதிகமாக சேர்ந்து கிடைக்கிறது, குறைச்சி கிடைக்கிறதுலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே செட்டாக வாங்கி கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி பார்த்து திருப்தியாக இருந்தால் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி பார்த்துக்கோங்க, நல்லா டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்து நீங்கள் வந்து வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,39,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. டிஏ இன்ஜினு, சென்சார் கிடையாது. வண்டியை வந்து நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட்டு கட்டினா அன்றைக்கே அமௌண்ட்டு எஃப்சிஎல்லாம் எடுத்து கொடுத்து டெலிவரி கொடுத்துருவாங்க. லோன் வந்தால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2016 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், டிஏ இன்ஜினு. வண்டிக்கு எஃப்சிக்கு 12 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியில் டயர் கண்டிஷன் நாலும் 80% இருக்குது. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே செட்டாக வாங்கி கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டியோட ரேட்டு 6,25,000 சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதி 5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டிஏ இன்ஜின் பிக்கப் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.